உக்காரலாமா?
போமா?
போய்க்கோ.
ஹே காய்ஸ், லாஸ்ட் வீடியோவில் வாகமன் வந்து ஹிடன் ஃபால்ஸ்க்கெலாம் போய் ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணதை பார்த்துருப்பீங்க. அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ எங்கடா பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லை, வந்தது எதுக்காக? வாகமனை சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக தானே. அதுக்காக தான் பைக் எடுத்துகிட்டு இப்போ கிளம்பிட்டோம். எங்கெல்லாம் போகிறோம், எப்படியெல்லாம் ஃபன் பண்ண போகிறோம், என்னெல்லாம் இருக்குன்றதை வந்து மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி SUBSCRIBE பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆஃப் ரோட்ல நீ என்ன மாதிரி கேமரா எடுத்தாலும் இப்படி தான்டா இருக்கும். வீடியோ ஷேக்கிங்ல தான் இருக்கும்.
இவ்வளோ வீடு இதெல்லாம் பார்க்கவே இல்லடா. நின்றுட்டான்டா,
என்னது
நின்றுட்டுக்கிறான் அதெல்லாம்.
போற வழியில இருக்கும்.
ஓடி அறிவு பட்டுது அடி போச்சு. பள்ளம் வழி போகுது என்னன்னு தெரியல. வியூவர்ஸ்
காலியாகிற வரையும் எடு, அப்புறம் நம்ம
சிங்கிள் கட்டா
இல்லைன்னா ஒரு இருபது வரை வரையும் எடு, அப்புறம் இது பண்ணிக்கலாம்.
என்ன தேயிலை தோட்டம் வரல. தேயிலை தோட்டம்
தேயிலை
ஸ்கூலா
முருங்கு மாலாவா? என்னடா இது?
யூஎஸ்லேயே காரா வர ஜீசஸ்
இயேசு உங்களை ஆதரவு.
Help me Jesus.
வா, மூடு பனி
மூணு கொஞ்சம் தான் எப்படி வாழ்றாங்க வெயில பார்க்காம.
வெயிலே தெரியாது போல. இல்லடா, இது இல்ல, சம்மர் டைம்ல கொஞ்சம் வெயில் இருக்குடா. இது ஜூனுக்கு அப்புறம் தான், நவம்பர் டிசம்பர்.
மேகமூட்டம் இருக்கா இல்லையா?
இதோ அங்க லைட்டா தெரியுது பாரு, அங்கெல்லாம் வெளிச்சமா இருக்கு பாரு.
சிந்தாகரிப்பேட்டையா?
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
இப்போ எங்கே பிரேக்ஃபாஸ்ட்டாக இப்போ டேரெக்டாக இப்போ பிரேக்ஃபாஸ்ட் தானே இங்கே போட்டுருவேன்.
ஆ பிரேக்ஃபாஸ்ட்
ஃப்ரெஷ்ஷாக மூணு சாக்லேட்.
போடுவான் தூக்கி அவன் பில்லு.
இந்த சேகின் மிஸ்டர் ரெசார்ட்.
இதெல்லாம் தெரியுது பாரு. அப்பா செம வியூ. யார் சொல்றா பேசிருக்கேன் பாட்டியா? டேய் இங்க எங்கடா நிக்க வைக்கிறீங்க? டவுன்ரா இது.
வெளியூரா வெளியூரா
பாட்டிக்கு கூட
எதுக்கு பாட்டு நிற்க வச்சு நிற்க வந்துருக்கான்?
அவங்க ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு
நானட்டி விட மாட்டான், பாட்டு விட மாட்டான். அப்பா
ஆட்டோ வேற வருது. பாருடா, பள்ளத்துலயும் மேட்லயும் சேர்த்து கட்டிக்கிறாங்க வீடு.
வீடா?
அங்க பாரு, கீழே எவ்வளோ வழி பள்ளம், அப்படியே மேலே ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி போகிறான் மேட்டில்.
அம்மா இன்ஜினியர் இருப்பான்.
வா சீ, இவங்கெல்லாம் எப்பட்றா இதெல்லாம் அவங்களுக்கு பார்த்து பார்த்து போர் அடிச்சுட்டு இருக்கோம்ல இந்த லொக்கேஷன் இந்த சீனரி எல்லாம்.
அவன் நம்ம ஆம்பூர் சரியா இருக்கடா. ஆம்பூர்
ஆம்பூர் தான் இருக்கு. பிரியாணியா
இவ்வளோ கடைங்க எப்பா அப்படின்னு.
பிரியாணியா சூப்பர்.
பாஸ் பண்ணுற ஆப்ஷன்லாம் கிடையாது. வீடியோ இருக்குதுல்ல, பாஸ் பண்ணுற ஆப்ஷன்லாம் கிடையாதா?
ஆ பாஸ் பண்ண ஆப்ஷன் இல்லடா.
இங்கே ஒன்றுமே இல்லை. எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் போர்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க.
இரு இரு ஒரு பாட்டு வரட்டுமா நெஞ்சம் மனசுல.
நீ என்னென்ன ஒன்று எடுக்கிறேன், அவ்வளோதான். நீ என்னென்ன ஒன்று எடுக்கிறேன்.
இங்க பாரு அருவி, கோடி அருவி
அப்பா சரியா இருக்கும்ப்பா.
செம்மையா. வளையாமட்டல
ஏய் வளையாம்பட்டுலாம் வருதுடா இது.
வளையாம இருப்பா சொல்றேன் அவங்ககிட்ட யார் திட்டுவானு
அவன் வளையாம்பட்டு அவன் வளையாம்பட்டுன்னு போட்டிருந்தான். அவனை போய் கேட்குறேன் நீ.
பாரு.
இருக்கும்
இவங்க எப்படா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க பாரு அந்த வீடுங்களா பாரு. ஆனா எல்லாருதுமே ஒரு எப்படி சொல்றது நைன்டி டிகிரி இதுல தான் இருக்கு.
ஒரே மேஸ்திரி தான் எல்லாத்துக்கும்.
எல்லாம் இப்படிதான் போற மாதிரி இருக்கு வீட்டுக்கு. அப்படி போய் அங்கேயே கார் நிக்க வைக்கிறாங்க.
ஐயய்யே புகை மூடிடுச்சுடா.
என்னடா ஒரு
டேய் டேய் கார் வந்துடா.
ஏய் ஏய் அப்பா அப்பா போட்டான்டா போடா. தேவையில்லாத எலும்ப தேவையில்லாத எதுக்குடா திருப்புறான் அவன்?
அவனை யார் திரும்ப சொன்னது? இப்போ வண்டி ஆஃப் பண்ணு ஃபர்ஸ்ட்.
வண்டி ஆஃப் பண்றான்.
சரி போய் யாரும் இருக்குது அது உழுது இருக்குல்ல நானு. சே எதுக்கு அவன் திருப்பான புரியல எனக்கு.
வராத வேலையை ஏன் பண்ற? வளைச்சிக்கிட்டு வா. யார் துப்பிட்டு போறான் அவன்.
எதுக்கா திருப்பண இப்போ வண்டிய?
வண்டியை ஏன் திருப்பின?
வண்டியா திருப்பின? வண்டியா திருப்பின?
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
சுற்றி வந்து அப்படியே போன்ற நான் திருப்பி வர.
வா வா, பார்த்து வா, பார்த்து மெதுவாகவே வா.
குற்றாலத்தில் இருக்க வேண்டியதெல்லாம் வந்து நம்ம சுத்தம்.
சில நேரங்கள் கழித்து.
That is called Meadows. உனக்குடா இங்கே பிஸ்கெட்ஸ் ஏதாவது இருக்கா? மெடாஸில் ஒரு ஸ்டாப்பு. ஜூஜு இரு, நான் உனக்கு செய்வேன், கண்டிப்பாக செய்வேன். எனக்கு இல்லைனாலும் உனக்கு செய்வேன். பவர் பேங்க் இருக்கு, சார்ஜ் போடுங்க.
காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான் அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான்.
என்ன பார்க்காத, அங்க பாரு.
கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு என்று நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாமூச்சியா?
அது என்னன்னு கூட மதிக்கல உன்னவ, ஓடி போயிடுச்சு.
இந்த மண் மேலே இப்போது நான் தான் சாட்சியா? காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான்.
ஃபீட் பண்ற அதை ஆசை காட்டி ஏன்டா மோசம் பண்ணுகிற?
பேட்டரி போட மாட்டேன் சார்.
சார் அங்கே மாங்காய் பர்சர் கீழே போட்டிருக்காங்க, எப்படி சார் சாப்பிட்றது? வந்து
கழுவிடலாங்க, கழுவிடலாம்,
டிக்கி எப்படி போய் போய் வருது.
கழுவிடலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. சோக்லேட் வேணுமா? சோக் அங்கிள் செருப்பாலே
அங்கிள் ஓகே, எத்தனை எத்தனை பீஸு?
சோக்லேட்
ரெண்டு போதுமா?
ரெண்டு போதும், ரெண்டு போதும்,
சரி மூணு வாங்கிக்கோங்க. மூணா கொடுத்துருங்க. ஆ
ரெண்டே ஜாஸ்திடா.
எவ்வளோ ஆச்சு? சிக்ஸ் சார் ரொம்ப சந்தோஷம்.
கீழே போகக்கூடாதா? சொல்லு.
கீழே போகக்கூடாதா?
இது எவ்வளோடா மோசம்.
போட்டு தள்ளி இருக்காது.
ஸ்பைசி எனக்கு
காசு கொடுத்துறா?
வேறடா, வேற எதுவும் இல்லைல்ல?
எனக்கு ஒன்று முழுசாக கொடுத்துட்றா. நிறையா இருக்குது
இது தேன் நெல்லிக்காய் அதெல்லாம்
கொலை நெல்லிக்கடா அது.
நெல்லிக்காய். ஏய் குழவே இருக்கு, அப்படியே வந்துரு.
ஒன்று வாங்கி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏய் கடிச்சிட குழவே இருக்கு.
சும்மா ஸ்வீட்டாக இருக்குமா? பட்
அது இல்லை, பாக்ஸாக வாங்குறியா? சரி வாங்கிக்க. அது இருக்கு பாடுறா, அதான் லூஸில் ஒன்று.
இங்கே தருவாங்கடா.
என்ன இது நெல்லிக்காவா? அது
நெல்லிக்காவை சக்கரை பாக்கில் போட்டு போட வச்சுருப்பாங்க. தேனில் போட்டு ஒரு அளவுக்கு அதெல்லாம் காஸ்ட்லி. அது இது சக்கரை பாக்கு.
இது உப்பு, இது சக்கரை பாகு. ஆனால் தேன் நெல்லிக்கான்னு அது பேர், அவ்வளோதான்.
அது வந்து மாங்காய்.
இது வந்து மாங்காய்.
ஆமாம்,
இது இங்கே வாகமனில் மட்டும்தான் கிடைக்கும். பழமாயிட்டு இருக்கு.
எங்க எங்க துண்ணு இருக்கு.
இல்ல எப்படி இருக்கு? இதுக்கு முன்னாடி இது சாப்பிட்ருக்கியா?
ஏன்னா மாங்காக்கு போய் என்னடா மாங்காய் வந்து மாங்காய் இல்ல,
மா மாங்காய் இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சில நேரங்கள் கழித்து.
மெடோஸ் அப்பா ஜீப்பு ஜீப்பாக நிற்கிது. இங்கே கூட ஜீப்பா.
நாளை தனியா.
So first sight seeing is meadows. Climate இங்கெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு.
மழை மழை ஆரம்பிக்கலாம்.
டேய் வேணாடா, ஆரம்பிச்சுட்டு இருந்தா இதில் ஃபுல் ரெக்கார்டிங் இருக்குடா.
அப்பதான் அவன் வருவான்.
இதுலையா ஏறி போறீங்கடா.
ஜிப்லைன் இருக்குடா. ஏறி ஏறி ஜிப்லைன் எவ்வளோன்னு தெரியல. தலைக்கு ஃப்ரீயா எவ்வளோ மண்ணை போட்டு
டேய் இங்கே பாருடா, இதுவுமே இல்லை, இதெல்லாம் ஊர்லேயே இருக்குடா. விளையாம்ப போட்டிங்கா போயிட்டு வா.
அது காசுங்க கேட்பானே, அவன் என்ன
ஜிப்ளிங்கா கப்ளிங்கு
ஜிப்லைன்றா அது.
இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
சப்ளிங் ஆட்டம்ண்ணே.
சப்ளிங்க ஆட்டமா?
ஆ, அதான் சப்பி சப்பி ஆகட்டுமே.
அதான் சப்ளிங்க.
பிளைன்றா.
அது அவன் காசுங்க கேட்பானே, அதுக்கு என்ன பண்ணுவ?
பா அதுக்குள்ளே நாலு பர்சன்ட் கம்மி.
தலைக்கு இரநூறு.
சர சர சரன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
வெயில் அப்படியே வருது பாய்ச்சல்.
மழை வரும், வெயில் வரும். இந்த பொண்ணு ஓடுதுங்க.
திடீர்னு காற்று பொண்ணே பார்த்துன்னு இருக்கு அரசு.
வர்றா, டான்ஸ் ஆடுதுடா. அதனால தான் நான் சொன்னேன், வித்தியாசமாக பைத்தியம் மாதிரி ஆடிட்டு இருக்குல்ல.
வித்தியாசமான பைத்தியம் தான்.
அங்கே பாரு, இப்போ பாரு வெயில் நீ இப்போ அங்கே பாரு, பத்து நிமிஷம் கூட இல்லை சேஞ்ச் ஆகுறது,
இன்னொரு பெரிய மலை,
பத்து நிமிஷம் இல்லடா ஓட்டு.
திடு திடுன்னு சேஞ்ச் ஆகிடுது.
அது வேற டிஸ்ட்ரிக்ட். ஓ, இது ஃபுல்லா என்ன சொல்லலாமா?
டேய் அங்கே பாருடா, பஸ்ஸு போகுதுடாங்க.
மைமூன்
அது இந்த வழின்னு நினைக்கிறேன். அப்போ இது வரையும் தான் மெட்ராஸு.
ஏ எவ்வளோ கீது பாரு மடாசு.
மெட்ராஸு அங்கெல்லாம் சரிஞ்சிட்ருக்கு.
நமக்கு தனியாக மலை
ஏன்னா கிரிக்கெட் பிச்சா இது?
இதில் ஜூம் போட முடியாது, அதுதான் ஒரு குறை. எல்லாம் லாங் ஷாட் தான், வைடு ஷாட் தான். இது
இது
எதுக்கு அது?
கால் கழுவின்னு போகிறது.
வேற எதனா ஒரு போல் ஒன்று இருக்கு.
ஸ்கூல்ல படிச்சீங்க?
செம்மையாக இருக்குடா செல்லு. இதெல்லாம் இது நல்லா இருக்கு.
தலாஜித் மாஸ்
இது இது அவன் யோசிப்பான் எதில் வரும், ரெக்கார்டிங்கில் இருக்குப்பா.
எங்க தெரியல. டேய் டேய் டேய்
அந்த மெடோஸ் ஃபுல் க்ரீனரியாக இருக்குது. இந்த லாங் ஃபுல்லாக மெடோஸ் தான் இருக்குது.
அதுதான் ஜிப் லைன். போய் காமிக்கலாம் ஜிப் லைன். இந்த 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 எண்ட்லேருந்து அந்த எண்டு வரையும். ஸோ ஃபுல்லாக இதுதான் இருக்குது. க்ரீனரி ஃபுல்லாக, ஃபோட்டோஸ், வெட்டிங் ஷூட்ஸ், வீடியோஸ், அந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல பிளேஸாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மெடோஸ். ஸோ மற்ற பிளேசஸ் இதுதான் இங்கே இருக்குது. மற்ற பிளேஸ் வேறு ஏதாவது நல்லா இருந்தால் அதை கிட்ட போய் காமிக்கிறேன். இங்கே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் காமிக்கிறேன்.
திரும்ப அங்கே நடந்து வேற வரணும், கஷ்டம்.
ஏய், ஒரு கிலோமீட்டரா? மெடாஸே ஒரு கிலோமீட்டர் இல்லைடா.
வேற வேலை இல்லையா? ஒரு கிலோமீட்டர் வச்சு இங்கேருந்து எவ்வளோடா இருக்காது?
ஆ, இதுதான் ஜிப்லைன்.
முந்நூறு மீட்டர் தான் எவ்வளோ?
என்னடா ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் இருக்குண்டா. இரநூறு மீட்டர் இருக்குண்டா, அவ்வளோதான்டா. இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரையும் உள்ள. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரத்துல ஃபுல் மிஸ்ட்டு. வா, புகை புகை கிளம்புதா. இது என்ன சரஸ்வதி சபதம் படத்துல வர மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. சரி, அங்க போட்டிருக்க வரா விலை.
சூப்பரா விட்டுதுங்களா?
நம்மளாவது இரநூறுபா போட்டோம், நானூறுரூவா போட்டிருக்கேன். அங்க பாருங்க கூட்டத்தை, ஒண்ணுமே தெரியல இதுக்கு மேல ஃபுல் பனி.
போட்ட பாட்டு எல்லாமே தெலுங்கு பாட்டுலாம் கன்னடா பாட்டா எனக்கு புரியாது.
கொத்தில்ல.
மலையாள பாட்டு.
ஆனா இப்போ கிளியர் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க கிளியர். இப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். இவன் யாருன்னு தெரியல, இதை ஆப்ரேட் பண்றவன்.